மரியாதைக்குரிய அக்கா அவர்களையும் இங்கே வருகை தந்திருக்கும் கழக பொறுப்பாளர்கள், கழக நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அத்தனைக்கும் மேலாக
கட்சி பதவியை மட்டும் எடுத்துவிட்டு அமைச்சர் பதவியை எடுக்காமல் விட்டுவிட்டார்கள். ஆக திமுக எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்வதற்கு மட்டுமல்ல, இன்று பெண்களை இழிவாக பேசுகின்ற ஆட்சியாக திமுக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. இந்த நாட்டிலே சட்டம் ஒழுங்கு எங்கே என்று கேட்கின்ற நிலைமை. ஏன் என்று சொன்னால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இந்த மாநிலம் தமிழ் மாநிலம் என்று சொல்கின்ற அளவுக்கு பள்ளிக்கு குழந்தைகளை அனுப்ப முடியவில்லை. நம் வீட்டில் இருக்கின்ற பெண் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பினால் அங்கே இருக்கின்ற ஆசிரியர்களால் கற்பழிக்கப்படுகின்றார். கல்லூரிக்கு அனுப்பினால் ஆசிரியர்களால் கற்பழிக்கப்படுகின்றார்கள். ரோட்டில் தனியாக சென்றால் அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை. பெண்கள் வயதானவர்கள் தனியாக சென்றால் கழுத்தில் இருக்கின்ற சைன் அவர் கழுத்தில் இருக்காத நிலைமை. எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை. அதை விட மிக மோசமாக போதை நிறைந்த மாநிலமாக இன்று உருவாகிவிட்டது. எங்கே பார்த்தாலும் பள்ளிக்கு முன்னால், கல்லூரிக்கு முன்னால், பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் என்று சொன்னால் எங்கே பார்த்தாலும் கஞ்சா போதைப் பொருள் வித்துக் கொண்டு இருக்கின்றது. உலகத்தில் இந்தியாவுக்கே தமிழ்நாடு தான் போதை விற்கின்ற மாநிலமாக, முன்னணி மாநிலமாக உருவாகியிருக்கிறது என்று சொன்னால் இன்னும் 10 மாத காலத்திலே நடைபெறுகின்ற தேர்தலுக்கு இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுகின்ற வகையிலே தான் இந்த ஆர்ப்பாட்டம் இவ்வளவு ஆர்ப்பரித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை, போதை நிறைந்த மாநிலம், கொலை எங்கே பார்த்தாலும் தினந்தோறும் 5 கொலை 10 கொலை என்று நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. கல்லூரிக்கும் பள்ளிகளுக்கும் மாணவிகளை அனுப்ப முடியவில்லை. இந்த சூழ்நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் அம்மாவுடைய ஆட்சியை அதன் எடப்பாடியார் தமிழ் அமைந்தால் மட்டும்தான் மக்களுக்கு பாதுகாப்பு என்பதை இன்று மக்களே பேசிக் கொள்கின்றார்கள். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும் அமைச்சர் பொன்முடி கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மகளிரை தொடர்ந்து இழிவாக வரும் அமைச்சர் பொன்முடி கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம், அமைச்சர் பொன்முடி பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வலியுறுத்தி போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம். அமைச்சர் பொன்முடி பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வலியுறுத்தி போராட்டம்.
பாதகனே, மக்கள் வரிப்பணத்தில் அமைச்சராயிருக்கும் புலி மக்கள் வரிப்பணத்தில் அமைச்சராயிருக்கும் பொன்முடியே நாவை அடக்கு, நாவை அடக்கு,
பெண்களை இழிவுபடுத்தும் பாதகனே, மக்கள் வரிப்பணத்தை வரி பணத்தை மக்கள் வரி பணத்தை அமைச்சருக்கு பொன்முடி நாவை அடக்கு, நாவை அடக்கு.